அம்மா, அம்மாச்சி சொல்றதா உண்மையா? சொல்லுமா. வருண் அம்மா வீட்டுக்கு வந்தாங்களா? ம், ஆமாண்டா. என்னம்மா சொல்ற? அப்பா என்னம்மா சொன்னாரு? அம்மா வீடு இல்ல, தோட்டம் தரவு நிலம் எதுவுமே இல்லைன்ட்டு அப்பா அந்த சம்மதமே வேணான்ட்டாருடி. எப்படிம்மா வேணான்னு சொல்லுவாரு அவரு? உண்மையா உனக்கு காதலிக்கிறேம்மா. அம்மா, வருண் நல்ல பையன்மா. வீட்டுல காசு பணம் இல்லாம இருக்கலாம், வீடு சொத்து பத்து எதுவும் கூட இல்லாம இருக்கலாம். கல்யாணம் பண்ணினா என்ன நல்லபடியா பாத்துக்குவாமா. உங்க அப்பாட்ட நான் சொல்லிட்டேன்டா. அப்பா ஒரேடியா வேணாங்கிறாரு. என்ன பண்றது சொல்லு பாப்போம். நானும் எவ்வளவோ சொல்லிட்டேன், ஆனா எனக்கு மனசு ஏத்துக்கல. இதை எப்படி இதை பேசுறது எனக்கு தெரியல. அதனால தான் நான் கிச்சன் பக்கம் வந்துட்டேன். என்னம்மா நீ எப்படி பேசுற? நானே அப்பாவுக்கு சொல்லி புரிய வைக்கணும். இப்படி பேசினா என்ன ஆகுறது? தினமும் எனக்கு ஃபுல் சப்போர்ட்டிவா இருக்கிறது. அப்பா கூட இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாரு. பொண்ணு ஆசைப்படி நல்லபடியா இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சு. அவருக்கு பிடிக்கலன்னா வேணான்றுவாரா? பிடிச்சா வேணுங்கிறது, இல்லைன்னா வேணாங்கிறது. என்னம்மா நியாயம்? நீயே சொல்லுமா. என்னன்னு சொல்ல வேண்டி எதுவுமே புரிய மாட்டேங்குது, என்னன்னு தெரியவும் மாட்டேங்குது. நீ ஏன் அப்பா கிட்ட மறைச்ச? நான் என்னத்தம்மா மறைச்சேன்? அப்பா கிட்ட லவ் பண்றேன்னு சொல்றவ சொந்த வீடு இல்ல, நில பத்து எதுவுமே இல்லைன்னு ஏன் அப்பா கிட்ட எதுவுமே சொல்லல நீ? அப்பா அந்த கோவத்துலதான் வேணாங்கிறாரு. அக்கா, அம்மா சொல்ற மாதிரி அப்பா அதனாலதான் கோவமா இருக்காரு, வேற எதுவுமே இருக்காதுக்கா. அதனாலதான் அப்பாவும் கோவமா இருக்காரு. அப்பா வீட்டுக்கு வரட்டும், நானே பேசுறேன் அப்பாட்ட. என்னத்த பேசுவியா? அப்பாட்ட போய் சொல்லுவியா அக்கா இப்படி அழுகுதுப்பா, அம்மாட்ட வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கு? நான் ஏக்கா அப்பெல்லாம் சொல்ல போறேன்? நான் முத அழுகே நிப்பாட்டுக்கா. எல்லாமே ஒரு நல்லதுக்கு தான் நினைக்கிறோம். இப்படி அழுதுட்டே இருந்தா என்ன ஆகுறது? வருண் மாமாக்கு ஃபோன் பண்ணி அம்மா ஏன் இப்பெல்லாம் வந்து பேசுறாங்கன்னு கேளுப்போ. அவங்க அப்படி பேசிட்டு போனது நல்லதுதான். என்னம்மா சொல்ற? இந்த விஷயம் இத்தனை நாள் வரைக்கும் இப்பதான் தெரியுது. இப்ப தெரியாமே போயிடுச்சுன்னா, கல்யாணம் பண்ணி போய் அந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அப்பாக்கு எவ்வளவு மன வருத்தமா இருக்கும் சொல்லு. அம்மா, இது நகை பணம் மட்டுமே பெருசு இல்லம்மா, உங்களோட அன்பு பாசம் அது அம்மா பெருசு. இல்லாம வருண் என்னை நல்லா பாத்துக்குவாமா. இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா நான் பழகுறத வச்சுதாம்மா நான் சொல்றேன். அப்பாட்ட நீ தான் எப்படியாவது பேசணும். சம்மதத்தை நீ தான் முடிச்சு வைக்கணும். விட்டுட்டு அப்பா சொன்ன மாதிரி ஏதாவது மாப்பிள்ளை பாத்தீங்க தெரிஞ்சுது ஏண்டி, நான் அந்த வீட்லயே இருக்க மாட்டேமா, வீட்டை விட்டே போயிடுவேமா. ஆமா அக்கா, இப்பெல்லாம் பேசாதக்கா. அப்பா அவ்வளவு தூரம் நீ வளர்த்தது எதுக்கு? வீட்டை விட்டு துரத்துறதுக்காகவா சொல்லு? நீ வீட்டை விட்டு போறதுக்காகவா? இதான் எல்லாருக்கும் இது எப்படி இருன்னு சொல்லி எல்லாத்துக்கும் முன் உதாரணமா இருப்ப. இப்ப நீங்க இப்படி பேசினா என்ன அதுக்கு ஆகுறது? ஆமா போடி, பேசி பேசி என்ன ஆக போகுது? ஒண்ணும் கிடைக்க போறதில்ல. எனக்கு வருண் வேணுமா? இல்லாத வாழ்க்கை எனக்கு வேண்டவே வேண்டாம். அல்லாதடா, அப்பாட்ட பொறுமையா எல்லாத்தையும் எடுத்து சொல்லி பாக்குறேன். பாக்குறேன்னா இல்ல, கரெக்டா பேசி இருந்தா எனக்குன்ட்டு முடிவு பண்ற என்ன சரியா? சரிடா. என்னக்கா இப்ப சந்தோஷம் தானே உனக்கு? இருந்தாலும் அப்பா என்ன சொல்லுவான்னு தெரியலையே. அம்மா கிட்ட சொல்லிட்டீல, பாத்துக்குவாங்க விடு. ம், சரி சரி. மாமாக்கு ஃபோன் பண்ணி என்ன ரொம்ப முக்கியமா அதை விடுவியா? மாமாக்கு ஃபோன் பண்ணு ஃபோன் பண்ணுன்ட்டு முத படிக்கிற வேலையை பாருங்க. படிக்கிறத விட்டு மத்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருப்பீங்க. ஆமா சொல்லிட்டு இருக்க. அக்கா இப்படி பண்ணா நான் என்ன பண்றது? யாரும் எதுவும் பண்ணலப்பா, நான் ஏதோ கோவத்துல பேசிட்டு இருக்கேன். உள்ளார போய் படிப்போ. என்னையே சொல்லிட்டு இருமா நீ? தப்பெல்லாம் உன் பொண்ணு தான் பண்ணிட்டு இருக்கு. என்னைய சொல்லு போய் படின்னு. கண்டாதான் உனக்கு பிடிக்காதே. பெரிய பொண்ணு தானே தூக்கி வச்சு கொண்டாடுவா அப்படியே. போ. பாருமா அவன் எப்படி பேசுறான்னு. இருடா, அவ கிடக்குறா, பாத்துக்கலாம் விடு, நீ அழாத. சப்போர்ட் பண்ணி வந்த பாரு, என்னைய சொல்லணும். என்னமோ பண்ணுக்கா.
உங்க மருமக புஷ்பா அப்புறம் எதுவும் சொத்தை பத்தி உங்ககிட்ட எதுவும் பேசினாலா?
லட்சுமி.
ஆ சரி சரி, எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்றீங்க, அதை மறைச்சிங்கன்னு தெரிஞ்சிச்சு. அதான் நான் சும்மா இருக்க மாட்டேன், பாத்துக்கோங்க. தாத்தா என்கிட்ட கெஞ்சுறீங்களே, உங்கள்கிட்ட பேசுறேன். நான் உங்ககிட்ட நான் பேசிருக்கவே மாட்டேன், பாத்துக்கோங்க.
அப்படின்னா நான் தப்பு பண்ணிட்டேன்.
என்ன பண்ணீங்க? ஆமா அமலா, பேத்திங்களா வாங்க. வாத்தா அமலா, ஏன் அமைதியா இருக்க? ஆச்சுடா.
ஆமா அமலா, குட்டீசுகளா வாங்க. நான் வரோம் தாத்தா. என்ன வாண்டி எப்படி இருக்கு?
நான் நல்லா இருக்கேன் தாத்தா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
எத்தனை நாளாச்சு எங்களை பாத்துட்டு போய், இப்பதான் வந்திருக்கமா. தாத்தா வந்து உட்காரு. இல்லம்மா பரவாயில்ல. ஏத்தா ஒரு மாதிரியா பேசுற, என்னாச்சு? எதுவும் சரியில்லையா? மாப்பிள்ள நல்லா இருக்காரா? சம்மந்தி எல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா.
ஏமா நீ மட்டும் வந்திருக்க, மாப்பிள்ள வரலையா?
அவர் வரலப்பா. தாத்தா
என்ன குட்டி மாநிலா, புள்ளா எப்படி போகுது?
இதோ போது தாத்தா. என் அப்பாவையும் பிள்ளைங்க பாக்கணும்னு சொல்லிச்சுங்க, அதுக்காக தான் கூட்டிட்டு வந்திருக்கேன். ஓ அப்படியா, சரிதா உட்காருதா உட்காரு. டீ காஃபிலாம் எடுத்துட்டு வரேன். அதெல்லாம் வேண்டாமா. தருணே என்ன ஓரமா போய் நிக்கிற? அம்மாச்சிட்ட வர மாட்டியா?
இல்லம்மாச்சி பரவாயில்ல.
உள்ள வளர்ந்துருச்சுல, அதான் வர மாட்டேங்குது. என்னது அமலா குரல் மாதிரியே தெரியுது, எதுக்கு இங்க வந்தா? வந்தா வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேல. ஓஹோ, எல்லாம் மாமியார் செஞ்ச வேலை தானா? மாமியார் கிழவி தான் இங்க மாவளை வர சொல்லியிருக்கோம். சொத்தை பத்தி பிரச்சனை பண்ணிட்டு இருந்தோம்ல, அதுக்காக வந்து உங்க அப்பாட்ட முன்கூட்டியே கேட்டுருமா அப்படின்ட்டு வர சொல்லியிருக்கோம். இதுல பிள்ளைங்களா வேற கூட்டிட்டு வந்திருக்காப்புல இருக்கு, சத்தம் கேக்குது. ரெண்டு வாண்டும் தான் பேசிட்டு இருக்கு. ரெண்டு விவரம் பக்கிக, ரெண்டு அவங்க அம்மா மாதிரியே ரெண்டு உலகத்தையே வித்துருங்க. ஆக எல்லாத்துக்கும் காரணம் அந்த மாமியார் தான். அதுக்காக தான் வர சொல்லியிருக்கு. என்ன இதுன்னு நானே கேக்குறேன். அப்படியே நான் பாட்டுக்கு இருந்தேன், அவ்வளவுதான். தலையில மிளகாலி பூசிடுவாளுங்க. இந்த போறேன் போறேன். அம்மா உன் மருமக வந்துருச்சு. அப்படியா, சரி. பாப்பா அமலா வந்திருக்கா. பாப்பாக்கு காப்பி, பிள்ளைங்களுக்கெல்லாம் பூஸ்ட் ஹார்லிக்ஸ் போட்டு எடுத்துட்டு வா. என்னது பூஸ்ட் ஹார்லிக்ஸா? ஆமா ஆமா, நீங்க ரெண்டும் அதான் குடிக்கீங்களா? அதெல்லாம் இங்க இல்ல, சின்ன பிள்ளைங்களா இருக்கு பூஸ்ட் ஹார்லிக்ஸ் குடிக்கிறதுக்கு. இல்லையாவது வாங்கிட்டு வா. வேண்டாமா விடுமா, அதான் அவங்க வேணாண்டாங்களே, வேணாண்டாங்கன்னா விட்டுருங்க. அவ வேணாம் தான் சொல்லுவா. உனக்கு ஒரே நாத்தனார் தான். நாத்தனார் பிள்ளைங்களா வந்திருக்கும் போது அத்தை எல்லாம் ஒண்ணும் செய்யறது இல்லையா சொல்லு? அண்ணியை மட்டும் கொடுத்து அனுப்பிலாம் நினைக்கிறியா? அப்படி எதுவும் இல்ல. நாத்தனார் வீட்டுக்கு வந்திருக்கே, அவளை வான்னு கூப்பிடவே இல்ல. நேத்து என் மாமா வந்திருக்கும் போது விழுந்து விழுந்து கவனிச்ச, கேட்காததுக்கெல்லாம் கேசரி எல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வந்த. ஏ கிச்சனுக்குள்ளாரே இருந்தா வெளியே வரவே இல்ல. மட்டும் எதுக்கு இங்க வந்திருக்க? விட்டு கேட்டு தானே வந்திருக்க. இங்க பாருங்க, தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க.
லட்சுமி, ஏற்கனவே சொல்லிட்டேன் சண்டை வேணான்ட்டு, கேட்க மாட்டியா?
நீங்க சும்மா இருங்க தாத்தா. உங்க பொண்ணு வந்திருக்கா, வந்தவள வாங்கன்னு கூட கூப்பிடலாவ. நீ உட்காருங்க, இந்த காப்பி எடுத்துட்டு வந்தா ஒண்ணும் சொல்லல. முகத்தை இப்படி உருன்னு வச்சு பாத்துட்டு இருக்க, என்ன நினைக்கிறதப்ப? நினைக்கிறதா? வந்தவங்கள அப்படியே அவங்க வீட்டுக்கு போக சொல்லிருங்க. ஏமாவள எப்பயாவது ஒரு நாள் தான் வர, அந்த அம்மா அப்பா கூட வரக்கூடாதா? உனக்கு என்ன வந்துச்சு? இதை பார்க்க வந்திருக்காவ, இப்படி சொல்லலாம் வெளியே போனேன். இங்க பாருங்க, வேணும்னா என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க அம்மா. உங்க வரது எனக்கு பிடிக்கல, அதனால தான் வெளியே போக சொன்னேன். பிடிக்கல நீ உள்ளார போ, எதுக்கு வர? என் வீடு தான், எங்க வேணா வருவேன், எங்க வேணா இருப்பேன், அது என் இஷ்டம், எதுவும் சொல்ல வேண்டாம்.
லட்சுமி, நீ வேணா விடு.
அம்மா அம்மா சண்டை வேணாமா, வீட்டுக்கு போயிடுறேன். நீங்க தான் தாத்தாவையும் அம்மாச்சியும் பார்க்கணும்னு சொல்லிச்சுங்க. நான் நினைச்சேன் என்னடா இவங்க வீட்டுக்கு போறதான்ட்டு. பிள்ளைங்க ஆசைப்படுதே, அதுக்காக தான் நானும் கூட்டிட்டு வந்தேன். அம்மாச்சியை பார்க்கணும்னு கூட்டிட்டு வந்திருக்க, அதுக்கு உள்ளார எரியுதோ, கூடாது போக கூடாதுங்கிறா. அதுக்கு பிடிக்கலன்னா போக வேண்டியதானே.
சோத்துல உப்பு போட்டு தானே சாப்பிடுது உங்க மக? கேக்குறேன். ஒரு தடவை வீட்டுக்கு வந்தப்பயே சொன்னேன், வீட்டுக்கு மட்டும் வரணும்னு நினைச்சேன். என் வீட்டுக்காரர் அவங்க மாமனாருக்கு 1 லட்சம் பணம் கொடுத்துருக்காருல, அதப்பெல்லாம் செஞ்சார்ல, பணத்தை திருப்பி ரிட்டர்ன் கொடுக்க சொல்லுங்க. கொடுத்துட்டானா நல்லா உறவாடிக்கலாம். கொடுக்கலனா அவளுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை, இந்த பந்தமும் கிடையாதாமா.
எதுக்கு எங்க அம்மா பார்த்து இப்பெல்லாம் பேசுறீங்க? ஏன் நான் எங்க தாத்தாவே அம்மாச்சி பார்க்க வந்திருக்கேன். எதுக்கு எங்க அம்மா மேல கோவப்படணும்?
நீ உங்க அம்மாட்டே கேளு. அதை நிறுத்திடி. பேசுறது எல்லாம் பேசுறியா? என்ன பணம் கொடுக்கணும், என்ன பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அவ அண்ணே உங்க மாமனாருக்கு முடியாதப்ப பணம் கொடுத்து உதவி பண்ணிருக்கான், உனக்கு பொறுக்கலையா? எதுக்கு நீ கேக்குற? நான் கேட்பேன், ஒரு பொண்டாட்டியில நான் கேட்க தான் செய்வேன். ஏன்னா மரத்துல காய்க்குது 10,000 20,000 புதுசா 1 லட்சம் ஏன் முன்னாடியே கொடுத்தாரு உங்க பிள்ளை, அதனால தெரிஞ்சிச்சு. இல்லைன்னா எல்லாம் மறைச்சிருவாரு. அதான் இப்ப என்ன வேணும் உங்களுக்கு? பணம் தானே வேணும், இந்தாங்க. இப்போதைக்கு பணம் இல்ல, ஒண்ணு இல்ல. வீட்டுல போட்டுக்க செயின் வேணா இருக்கு, அதை வேணா வச்சுக்கோங்க. நீங்க எதுக்கு கொடுக்கணும்? அவசியமே இல்ல. நீ அம்மா கொடுக்க வேணாம், நகையும் கொடுக்க வேணாம். உங்க அண்ணன் உனக்கு கொடுத்துருக்கான், இப்பதானே கொடுத்துருக்காமே. இங்க பாருங்க, பேசிட்டு இருந்தீங்க. ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு, சேச வரும்ல, அதுக்கு அந்த அத்தை முறையில நான் எதுக்குமே வரமாட்டேன், பாத்துக்கோங்க. நீ ஒண்ணு வர வேணாம். அந்த அங்க விழா கொண்டாடமாக்கும். இன்னத்த சுதா இருக்கால இருக்கா, அவ எல்லாத்தையும் பாத்துக்குவா. வீட்லயே உட்காந்துட்டு நீ டிவியை பாத்துட்டு உங்க அம்மாட்ட பேசிட்டு இரு. போ. நீ எந்த ஃபங்க்ஷனுக்கு வர வேணாம். அங்க வந்தீங்கன்னா சண்டை வரும், அங்க வந்து சண்டை இழுத்துருவ. அதை போட்டீங்க இதை போட்டீங்க, ஏ கொடுத்துட்டீங்க பணம் கொடுத்துட்டீங்கன்ட்டு. தேவையாது ஏ வரலன்னு சொல்லிட்டுல நீயே ஒதுங்கி இருந்துக்கோ.
லட்சுமி கேட்க மாட்டியா? நீ உள்ளார போ.
நான் எங்க உள்ளார போனா? எப்பெல்லாம் பேசிட்டு இருக்கா பாத்தீங்களா இல்லையா? நம்ம பொண்ணை பத்தி இல்லாத போலதான் பேசிட்டு இருக்கா. பாத்து உங்களுக்கு கோவம் வரலையா? எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? இவன் நேத்து வந்து நம்ம கிட்ட சொத்து வேணும் கூட வேணும் அப்படின்னு கேக்குறா நம்ம கிட்ட. நான் தைரியம் இருக்கேன் இவளுக்கு. நான் கேட்பேன், கேட்க தான் செய்வேன். எனக்கு என்ன வந்துச்சு? என் மாமனாட்ட நான் கேட்கிறேன். ஓ இப்பதான் புரியுது, சொத்தை எல்லாத்தையும் நான் வாங்கிடுவேன்ட்டு தான் உங்க பொண்ணையும் வர சொல்லிருக்கீங்களா அன்னைக்கு? என்ன வேணுமோ எல்லாமே உங்க அப்பாட்ட கேட்டு கூட்டிட்டு பேரம்பேத்தினை கூட்டிட்டு வந்து கேட்க சொல்லிருக்கீங்களா? தெரியுது உங்க மாஸ்டர் பிளான். நல்லா பிளான் பண்ணுவீங்களா? ஆனா கோவப்பட்டு பேசுறது மட்டும் தப்பாயிரும் உங்களுக்கு, அப்படித்தானே? பாரு, இந்த மாதிரி பேசுறதா எனக்கு பிடிக்காது. அப்படிப்பட்ட ஆளும் கிடையாது. நான் ஃபோன் பண்ணி வர சொன்னேன், சொல்லு பாப்பா. பொண்ணு முன்னாடியே தான் நிக்கிறா, அவகிட்டே கேளு. இல்ல நானா தான் வந்தேன், அம்மா ஃபோன் பண்ணவே இல்ல.
தாத்தாவையும் அம்மாச்சியும் பார்க்கணும்னு ஆசையா இருந்துச்சு, ஆனா தான் அம்மா கூட்டிட்டு வந்தேன்.
போதுமா? முன்னாடியே சாட்சி வந்துச்சு, மேல எதுவும் பேசணுமா சொல்லு. எனக்கு அவங்க இருக்கிறது பிடிக்கவே இல்ல, வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுங்க. எனக்கு பிடிக்கலன்னா உள்ளார போயிருன்னு சொல்லிட்டேன். திருப்பி திருப்பி இதே பேசிட்டு இருந்தா எனக்கு செம்ம கோவமாயிரு பாத்துக்கோ. எனக்குன்னு இருக்கிறது ஒரே பொண்ணு, அவளையும் பேசினா நாங்க இருக்கிற போதே இப்படி பண்ற, ரெண்டு பேர் இல்லாதப்ப என்னதான் பண்ணுவியோ தெரியல. என் பொண்ணுக்கு இருக்கிற சீர் சனத்தை எல்லாமே என் பையன் கேட்டு எல்லாத்தையும் வாங்கிடணும். என் பிள்ளைங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்க நீங்க, என் புள்ள தான் கஷ்டப்படும்.
இவ்வளோ தாட்டி எடுத்து சொல்றது, பேசாத பேசாதன்னு சொன்னா கேக்குறியா நீ?
எதுக்கு அம்மா அடிக்கிறீங்க? அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? தாத்தா என்னை அடிச்சீங்க. உங்க மருமவ என்னையும் உங்க மகளும் எப்படிலாம் பேசிட்டு இருந்தா கவனிச்சுட்டு தானே இருந்தீங்க. என்ன ஏன் தாத்தா இப்படி அடிக்கிறீங்க, இப்படி பண்றீங்க?
போதும் லட்சுமி, நிப்பாட்டு. கீழி வடிச்சு அப்படி நடிக்காத.
நான் நடிக்கிறா? நான் நடிக்கிறேன்? மருமகளை பாருங்க, அடிச்சிட்டீங்களா? அதுக்கு என்ன சரியா சிரிக்கிறான்ட்டு. இல்ல மாமா, ஏன் சிரிக்கணும்? கண்ணாடி போட்டும் கண்ணே தெரியல மாமா, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறேன்.
நீ உள்ளார போமோத.
நான் என்ன பண்ணேன்? என்ன திட்டுறீங்க நீங்க?
உள்ளார போமா.
மகன் வந்திருக்காளே, அவளெல்லாம் ஒன்னும் சொல்லிடாதீங்க. கிட்ட சொல்லிருங்க உள்ளார போ உள்ளார போன்ட்டு. யாருக்கும் மாமனாருக்கு இதே தான் வேலை. நான் வருஷமா நிம்மதியா இருந்தேன். இப்ப கடைசி காலத்துல என்கிட்ட தள்ளி விட்டு வந்து ஏன் நிம்மதியை கெடுக்குறங்க ரெண்டும். நான் சொல்றது எல்லாம் அந்த மனுஷனை சொல்லணும். இன்னைக்கு அந்த மனுஷன் நான் ரெண்டான்னு கேட்கறேன் இன்னைக்கு.
ஏன் தாத்தா அம்மாச்சி அடிச்சிங்க? சி பாவம்ல, சி அம்மாக்காக தானே பேசிட்டு இருக்கு, அப்புறம் ஏன் தாத்தா அப்படி பண்ணீங்க?
தாத்தா அத்தை தான் ஓவரா பேசிட்டு இருந்தாங்க, கூட கூட சண்டை போட்டுட்டே இருந்தாங்க. ஏன் தாத்தா அம்மாச்சி அடிச்சீங்க? சாரி பேராண்டிங்களா, யாருக்குன்னு சப்போர்ட் பண்ணி பேசுறது? உங்ககிட்ட போய் சொல்ல முடியுமா? வாய மூடுமா வாய மூடுமான்ட்டு இவ்வளவுதான் சொல்ல முடியும். இவளும் பொறுமை இல்லாம கோவப்பட்டு பேசிட்டு இருந்தா அதுக்கு தானே உடம்புக்கு நல்லது இல்ல? சொல்லு பாப்போம். இவ்வளவு சின்ன வயசு பிள்ளைக்கு உடம்புக்கு ஒத்துக்குது, ஆனா அம்மாச்சி உடம்புக்கு பிரஷர் தானே ஏறிடும், அவளுக்கு தானே உடம்புக்கு நல்லது இல்ல சொல்றதுக்காக தான் முயற்சி பண்றேன். ஆனா அம்மாச்சி புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா.
உங்க தாத்தா முன்னாடி நீ அடிச்சிட்டீங்களே, பேசாதீங்க தாத்தா. என்னம்மா, நான் வந்ததுனாலதாம்மா இவ்வளவு சண்டையும். நீங்க பாட்டுக்கு இருந்திருப்பீங்க, நான் வராமே இருந்திருக்கணும். இங்க பிள்ளைங்க தான் ஆசைப்பட்டுச்சு பாக்கணுன்ட்டு வந்ததே தப்பா போச்சுமா. நான் வீட்டுல இருந்து வீடியோ கால் பண்ணியிருந்திருக்கலாம். நீ ஏன்டா அழுகுற? தப்பு பண்ணது உங்க அன்னிக்காரி தான், அவ்வளவுதான் சொல்லணும். நீ ஏன் என்ன பண்ண? என்ன பண்ண? வந்ததுனால தான் இப்படி ஆச்சுன்னு இல்ல, பிடிக்காம அவ சண்டை போட்டிருக்கா, அதுக்காக நான் கூட சண்டை போட்டதுனால இப்படி ஆயிடுச்சு. எதுவும் காரணம் இல்லடா, நீ அழாதடா. இல்லம்மா, இங்க வந்தது யாருக்குமே பிடிக்கலமா, அப்படிலாம் சொல்லாதடா.
அடி அமலா, மன்னிச்சிருமா.
ஏன்ப்பா மன்னிப்பு கேட்கணும்? எங்க அம்மா அடிச்சதுதான்ப்பா தப்பு. வக்கரமா பேசிட்டு இருக்கலாம் அண்ணி, எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. அம்மா கிட்ட தான் கோவத்தை காமிக்கிறீங்க நீங்க.
ஏற்கனவே எல்லாமே எடுத்து சொல்லிட்டேம்மா, உங்ககிட்ட சொல்ல என்னம்மா இருக்கு எனக்கு?
தாத்தா விடுங்க தாத்தா, எதுக்கு கவலைப்பட்டு இருக்கீங்க? தாத்தா விளையாடுவோம்.
இல்லடாமா, விளையாடுறதுக்கு தெம்பும் கிடையாது, மனசுல எந்த மகிழ்ச்சியும் கிடையாதுடா.
அப்படிலாம் சொல்லாதீங்க தாத்தா.
என்னம்மா?
இங்க இருக்கவே வேண்டாம், பேசாம சின்ன வீட்டுக்கே போயிருங்கப்பா. ரெண்டு பேரும் இங்க இருக்கிறதுனாலதான் எனக்கு ரொம்ப தொந்தரவாயிடுச்சு, ஏதாவது பேசிட்டு இருக்கு கிட்ட சொல்லிட்டு நீங்க சின்ன வீட்டுக்கே போயிருங்கப்பா. இல்லைன்னா முன்னாடி ரெண்டு பேர் தனியா இருந்தீங்களா, அங்கேயே இருங்கப்பா. ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் கூட வந்து பாத்துக்கிறேன் உங்களை. இங்க வந்தாதான் ஏன் வந்தேன் எதுக்கு வந்தேன்னு கேள்வியா கேக்குறாங்க. வீட்டை விட்டு வெளியே போகணும்னு நாசுக்கா பேசுறாங்க. தனியா இருந்தா நான் எப்ப வேணா வரலாம் பாக்கலாம்ப்பா. கிட்ட எந்த பேச்சு வாங்கணும் ஏச்சு வாங்கணுன்ட்டு எந்த இதுவும் கிடையாதுல்ல. கிட்ட நீங்க பேசுங்கப்பா. ஏன் இருந்தீங்கன்னா அம்மா உடம்பு கெட்டு போயிடும். ஏற்கனவே சுகர் இருக்கு, சுகரு கூடி போயிரும், ப்ரெஷர் ஆயிரும், ரொம்ப சரியில்லாம போயிருப்பா. வேண்டாம், ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்ப்பா. அதான் சொல்றேன், நீங்க இங்க இருக்கவே வேண்டாம். என் வீட்டுக்கு வந்துருங்க. என் வீட்லயும் இருக்க முடியாது, என் மாமனார் மாமியார்லாம் இருக்காங்க, ஏதாவது சொல்லுவாங்கப்பா. நான் அண்ணி வீட்டுக்கு போயிருங்க, இல்லைன்னா தனியா இருங்கப்பா.
என்னம்மா பண்றது?
என்னம்மா இவ்வளவு பேசுற, அமைதியாவே இருக்க? நீதாம்மா சொல்லணும். அண்ணன்ட்ட நான் சொல்றதா? என்னத்த சொல்றது? இல்லாட்டி இப்பெல்லாம் பேசுறாப்பா அப்படின்னு சொல்லி போன்னு சொன்னா நீ ஒன்னும் சொல்லாதம்மா, சரி நான் சொல்லும். சரி பாப்போம் என்னான்ட்டு வரட்டும், நானே பேசுறேன் அவன்கிட்ட. சரிம்மா வீடு அழாத.
லட்சுமி
தாத்தா நீங்களே பேசாதீங்க தாத்தா. என்ன செம்ம கோவமா இருக்காமா? அவ கோவப்பட்டு பேசினதுக்கு என்கிட்ட வல்லு வல்லுன்னு கோவப்பட்டீங்க, ஏன்னா அவ முன்னாடியே என்னை அடிச்சிட்டீங்க. போங்க தாத்தா, எனக்கு மனசுல அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். பரவாயில்ல, மாமியாருக்கு மாமனாருக்கு சண்டை வந்துருச்சேன்னு. என்ன பண்றது நீங்க தான் தாத்தா, என்கிட்ட பேசாதீங்க தாத்தா. அம்மா அப்பா பாவம்மா, அப்படிலாம் நினைக்காதம்மா. அப்பா என்ன பண்ணுவாரு, யார் பக்கம் பேச தெரியாம தான் அவர் உன்கிட்ட சண்டை போட்டிருக்காரு, அடிச்சிருக்காரு. அப்படி எதுவும் கிடையாதும்மா. அப்பா கிட்ட பேசுமா. அவ இப்பதானே ஆபரேஷன் பண்ணி வந்திருக்காரு வீட்டுக்கு. ஒரு ஆள் தான் அப்பா கிட்ட பேசுறது வீட்டுல. என்ன கடைக்கு போயிரும். இப்ப நீ பேசாம இருந்தீங்கன்னா அப்பாக்கு தாம்மா கஷ்டம் ஆயிரும். என்ன கேளுமா, அப்பா உன்னை அடிச்சது எல்லாமே நல்லதுக்குன்னு நினைச்சுக்கோ. அவங்கள தான் அடிக்க முடியுமா சொல்லு பாப்போம்? கண்டிக்கிறதா இருந்தாலும் கொஞ்சிக்கிறதா இருந்தாலும் உன் மேலதான் உரிமை அதிகமா இருக்கு. மருமகளை போய் அடிக்க முடியுமாப்பா சொல்லு? நின்றா விட்டுருமா, வீட்டுல சண்டையே வந்துடாதம்மா. அப்பா எது பண்ணாலும் கரெக்டாக தான்மா பண்ணுவாரு. அப்பாட்ட பேசுமா, பேசாமலாம் இருக்காத. சரிடா, கிளம்புறோம்மா. பிள்ளைங்கள பார்க்கணும்னு வச்சுங்க, பார்த்தாச்சு சந்தோஷமா. வரேம்மா.
வரேமாச்சி.
சீ தாத்தா வரேன். மா நான் இங்க இருக்கேம்மா. அதான் வரேங்கிற, இப்ப இங்க இருக்கீங்கிற. கூட ஒரு நாளாவது கூட இருக்கணுமா. வரலம்மா, நீங்க போயிட்டு வாங்க. சாயந்தரம் மாமா கூட வந்துடுறேன் வண்டியில. யார் கூடயும் வர வேணாம், கூடயே வா போலாம். பேத்தி தான் ஆசைப்படுதுல தாத்தா கூட இருக்கணும்ட்டு. பாப்பா இருக்க சொல்லி உங்க அண்ணன் கூட அமுச்சு விடண்டா. நீ போ வீட்டுக்கு. அம்மா நீ வேற, அதுக்கு வேற பெரிய சண்டையை உருவாக்கிற அந்த அண்ணி. நான் அவளை கூட்டிட்டு போயிடுறேம்மா. நான் வரலம்மா, போம்மா. இப்பயாவது ஒரு நாள் தான் தாத்தா அப்பா கூட்டிட்டு வரேன். இப்ப என்னன்னா வீட்டுக்கு வா போலாம் போலாங்கிற. இப்ப வரியா இல்லையா நீ?
அடி நீ போடா, அண்ணன் சொல்லி பிள்ளைங்களை அமுச்சு விட சொல்றேன். நானும் தாத்தா கூடயே இருக்கேம்மா.
என்ன தருணு, பாப்பா தான் சின்ன பிள்ளை, தாத்தா கூட இருக்கணுங்கிற. என்ன வந்துச்சு? மிரட்டாதடா, எப்பவுமே ஆசைப்படுதுங்க தாத்தா அம்மாச்சி கூட இருக்கணும்ட்டு. ஆனா உங்க அண்ணன் கூட அமுச்சு விடண்டா, நீ இருடா இல்லைன்னா. அது நானாமா? அதுக்கு வாங்கன்னு கூப்பிடல, உட்காருங்கன்னு சொல்லல. நான் ஒன்னும் கோவப்பட்டு பேசினாம அவங்களே இவ்வளவு கோவப்பட்டு பேசினா நான் என்னம்மா பண்றது? எனக்குள்ள மான மரியாதை நான் காப்பாத்திக்கணுமா? நானே இங்க வரக்கூடாதுன்னு நினைச்சேன். பிள்ளைங்க ஆசைப்படுது என்னதுக்காக தான், என் அப்பாவையும் பார்க்க ஆசைக்காக தான் நானும் வந்தேன். இனிமே நான் வீடியோ கால்ல பேசிக்கிறேம்மா. கிட்ட என்னடா வீடியோ கால் பேசுற மாதிரி ஃபோன் இருக்கு, உங்ககிட்ட பேச சொல்லி உங்ககிட்ட பேசுறேம்மா. சரி பிள்ளைங்களை பாத்துக்கோ, அப்புறம் அண்ணன் கூட அனுப்பி விடுமா. நான் வரேன். பதடா இருடா, அம்மா ஒரு காப்பியாவது போட்டு எடுத்துட்டு வரேன். புள்ள வந்து ஒண்ணு குடிக்காம போகுது. பரவாயில்லம்மா, அது கூட ஏதாவது குறை சொல்லி பேசுவாங்க அடுத்த வாட்டி. வரேம்மா. அப்பா வரேன்ப்பா, உடம்ப பாத்துக்கோங்கப்பா.
ஏய் சாரிடாமா, மன்னிச்சிடுடாமா.
அப்பா மன்னிப்பு கேட்குறீங்க? வேண்டாம்ப்பா, என்ன நடந்துச்சு? அதான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். சரிம்மா நான் வரேன், பத்திரமா பாத்துக்கோமா, கிட்ட விட்டுறாதம்மா. சரிடா. சரி நான் வரேம்மா, பேர் உடம்ப பாத்துக்கோங்க, போயிட்டு வரேன். அம்மாடி அமலா, அம்மா பார்க்க வந்துட்டு ஒன்றும் சாப்பிடாம போறியடா. அம்மாடி.